ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோட்டீன் சாலட் தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிள். அதேமாதிரி நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு சிம்பிளாக செய்யலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சம்மருக்கு வந்து நல்லா வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட்டை தணித்து நல்லா பாடியை வந்து ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து கேரட், அதுக்கப்புறமா ஆனியன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் கிக்கும்பர் எடுத்திருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். கேரட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய் எல்லாத்தையும் நல்லா பொடியாக ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அதை வந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து கொத்தமல்லி தழையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பெப்பர் தூள் இது கூட சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. நீங்கள் வந்து பெப்பர் பிடிச்சா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷன் தான். இப்போ இது கூட வந்து நீங்கள் தயிரும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து லெமன் சேர்த்துருக்கேன். நல்ல வெயிட் லாஸ்க்கு இது வந்து நல்ல ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நல்ல ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது. சிம்பிளான ரெசிபி தான். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான எம்மியான வெஜ் சாலட் ரெடி ஆகிடுச்சு. இந்த சாலட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.